கடலூர், மார்ச் 25, 2025 தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். 4 வயது சிறுவனை கொன்ற இளம்பெண்ணுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, கடலூர் கோர்ட் தீர்ப்பு. இட பிரச்சனையில் கார் டிரைவர் குடும்பத்தை பழிவாங்க. இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ரஞ்சிதாவை போலீசார் கோர்ட்டில் இருந்து வெளியே அழைத்து வந்தபோது எடுத்த படம். கிருஷ்ணகிரி டிராக்டர் மீது தனியார் பள்ளி வேன் மோதியது. எல்கேஜி மாணவன் உள்பட 2 பேர் பலி, மேலும் 9 பேர் படுகாயம். விஜயா ஹர்னிஷ். கிருஷ்ணகிரி, மார்ச் 25, 2025 தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். டிராக்டர் மீது தனியார் பள்ளி வேன் மோதியது. எல்கேஜி மாணவன் உள்பட 2 பேர் பலி, மேலும் 9 பேர் படுகாயம். கோவை வழியாக கேரளாவுக்கு ரயிலில் கடத்திய 62 கிலோ உயர் ரக கஞ்சா பறிமுதல், வட மாநில பெண்கள் 5 பேர் கைது. கைதான 6 பேரையும் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட உயர் ரக கஞ்சா பொட்டலங்களையும் படத்தில் காணலாம். கோவை வழியாக கேரளாவுக்கு ரயிலில் கடத்திய 62 கிலோ உயர் ரக கஞ்சா பறிமுதல், வடமாநில பெண்கள் 5 பேர் கைது. ஈரோடு ஆசிரியை வீட்டில் 35 பவுன் நகை திருடிய வெள்ளைக்கார பெண் கைது. ஜாஸ்மின். ராஜபாளையம் நித்யானந்தா ஆசிரமத்துக்கு வைத்த சீல் உடைப்பு, 7 சீடர்கள் கைது. ஆசிரமத்தில் இருந்து நித்யானந்தாவின் பெண் சீடரை போலீசார் வெளியேற்றிய காட்சி.